ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையில் சிறப்பு பெற்றது. இந்து மதத்துல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்துக்கு உரிய நாளா வந்து சொல்லப்படுது. அதே போல வாரத்தோட ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நவகிரகத்துக்கு உரிய நாளாகவும் கருதப்படுது. அந்த வகையில சனிக்கிழமை சனி பகவானுக்கு உரிய நாள் அப்படின்றதுனால இந்த நாளில மங்கள காரியங்கள் வந்து செய்வதற்கு நம்முடைய முன்னோர்கள் இந்த நாள் ஏற்ற நாள் கிடையாது அப்படின்னு வந்து சொல்லி வச்சிருக்காங்க. சாஸ்திர சம்பிரதாயங்கள்ல சொல்லி வச்சிருக்கக்கூடிய சில விஷயங்களை நமக்கு பிடித்தாலும் பிடிக்கல அப்படின்னாலும் அதை நாம கடைபிடிக்கிறது வந்து நல்லது. பெரியவர்கள் சொன்னா பெருமாள் சொன்ன மாதிரி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நீங்க என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது அப்படின்னு ஏடாகுடமான வேலைகளை நாம செஞ்சோம் அப்படின்னா குடும்பத்திலும் ஏடாகுடமான பிரச்சனைகள் வரத்தா வந்து செய்யும். அந்த வரிசையில தப்பி தவறி கூட சனிக்கிழமை அன்னைக்கு வாங்கக்கூடாத பொருட்கள் குறித்த ஆன்மீக தகவலையும் அது கூடவே ஏதாவது ஒரு சூழ்நிலை காரணமா இந்த பொருளை சனிக்கிழமை அன்னைக்கு வாங்க வேண்டிய ஒரு கட்டாயம் வந்து வந்துருச்சு அப்படின்னா அது மூலமா இந்த பொருள்களை வாங்குறது மூலமா நம்ம குடும்பத்துக்கு தோஷம் வந்து ஏற்படாம இருக்கிறதுக்கு என்ன Parigaram நாம வந்து செய்யணும், அது குறித்த ஆன்மீக தகவலையும் தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். சனிக்கிழமை நாளில் சில குறிப்பிட்ட பொருளை, அதுவும் மகாலட்சுமி வாசம் செய்யறதா சொல்லக்கூடிய பொருளை வீட்டுக்கு நாம வாங்கி வருவது நமக்கு நல்லது வந்து கிடையாது. இது மகாலட்சுமி தாயாருடைய கோபத்துக்கு நம்மளை ஆளாக்கிடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே சமயம் சனிக்கிழமையில வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிற இந்த பொருள்களை சனிக்கிழமை நாளில் வாங்கி நாம மற்றவர்களுக்கு தானமா வந்து கொடுக்கலாம், கோயிலுக்கு கூட தானமா வந்து கொடுக்கலாம். இப்படி செய்யறது மூலமா சனி பகவானுடைய பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சில பொருள்களை சில குறிப்பிட்ட நாள்ல வாங்கணும் அப்படின்னா நமக்கு நல்ல பலன்கள் வந்து ஏற்படும். அதே சமயம் வாங்கக்கூடாத பொருள்களையும் ஒரு சில குறிப்பிட்ட நாட்கள்ல வாங்கக்கூடாது. அப்படி வாங்கணும் அப்படின்னா கெட்ட பலன்கள் நமக்கு கிடைத்து வர்றதா வந்து சொல்லப்படுது. பல பேருக்கும் வந்து பாத்தீங்கன்னா இதுல நம்பிக்கை இல்லாம வந்துட்டு இருப்பாங்க. ஆனா நாள், திதி, நட்சத்திரம் இதுக்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் நெருங்கிய தொடர்பு இருப்பதா ஜோதிட சாஸ்திரம் வந்து சொல்லுது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி சனிக்கிழமை அப்படின்றது சனி பகவானுக்கு உரிய நாளாகவும் இது வந்து மங்கள காரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற நாளாகவும் சொல்லப்படலை. அதனால இந்த நாளில சில குறிப்பிட்ட பொருள்களை நாம வாங்குறது அப்படின்றது நமக்கு துரதிர்ஷ்டமான பலன்களை தரும் அப்படின்றதுனால இந்த நாள்ல அந்த பொருள்களை வாங்குறதை நாம வந்து தவிர்க்கணும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. நவ கிரகங்கள்ல ஒருவரா சனி பகவான் வந்து இருந்தா கூட மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமா சனி பகவான் வந்து பார்க்கப்படுறாரு. இவருடைய தீய பார்வை வந்து பட்டுது அப்படின்னா அரசன் கூட ஆண்டியாகி விடுவான் அப்படின்றது பல பேருடைய நம்பிக்கையா வந்துட்டு இருக்கு.
இதனால தான் சனியோட ஆதிக்கம் நிறைந்த சனிக்கிழமையில நாம எந்த காரியத்தை செய்வதையும் மக்கள் வந்து தவிர்த்திட்டு இருக்காங்க. அதாவது மங்கள காரியங்கள் செய்வதை மக்கள் வந்து விரும்புறது வந்து கிடையாது. அப்படி சனிக்கிழமையில் கண்டிப்பாக நாம வாங்கக்கூடாத ஒரு சில பொருள்களை பத்தி தான் இந்த பதிவுல நாம வந்து தெரிஞ்சுக்க போறோம். சனிக்கிழமை என்று வாங்கக்கூடாத முதலாவது பொருள் வந்து என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா இரும்பு பொருட்கள் சனிக்கிழமை அன்னைக்கு வந்து வாங்கக்கூடாது. இந்த இரும்பு சம்பந்தப்பட்ட பொருள்களை நாம வாங்குறதுனால நமக்கு தீய பலன்கள் தான் வந்து ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. குறிப்பா இரும்பு தொடர்பான பொருள்களை அன்றைய தினம் நம்ம வீட்டுக்கு வாங்கி வர்றதை நாம வந்து தவிர்க்கணும். இரும்பு வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானுக்கு உரிய பொருள். இது குடும்பத்துல இருக்கிறவங்களுடைய ஒற்றுமை உறவுகளை வந்து பாதிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே சமயம் சனிக்கிழமையில இரும்பு தொடர்பான பொருள்களை வாங்கி நாம மற்றவர்களுக்கு தானம் கொடுக்கிறது சனி பகவானுடைய பரிபூர்ண அருளை நமக்கு பெற்றுத்தரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த மாதிரி மற்றவர்களுக்கு தானம் வந்து கொடுக்கறதுனால இது நமக்கு அதிர்ஷ்டத்தை தருவதோட நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தடைகளை வந்து நீக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா சனிக்கிழமை என்று வாங்கக்கூடாத இன்னொரு பொருள் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா உப்பு. சனிக்கிழமையில உப்பு வாங்குறது அப்படின்றது நமக்கு மிகப்பெரிய பண இழப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அது கூடவே கடன் சுமையையும் இது வந்து அதிகரிக்க செய்யும். மிகவும் பண கஷ்டத்துல இருக்கக்கூடியவங்க குறிப்பா சனிக்கிழமையில வீட்டுக்கு உப்பு வாங்கவே வந்து கூடாது. அப்படி வாங்குறதா இருந்தா இன்னும் மிகப்பெரிய பொருள் இழப்பு நஷ்டத்தை எதிர்கொள்ள வேண்டி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. உப்பு வந்து மகாலட்சுமிக்கு உரிய பொருள். கல்லுப்பை வெள்ளிக்கிழமையில வாங்குறது தான் வந்து சிறப்பு. அப்படி வெள்ளிக்கிழமையில சுக்ரஹோரையில கல்லுப்பு வாங்குறப்போ செல்வம் வந்து பெருகும். இதை வந்து கவனத்துல வச்சு நீங்க வெள்ளிக்கிழமை என்று சுக்ரஹோரையில கல்லுப்பு வந்து வாங்கி வந்துருங்க. அடுத்ததா மூணாவதா இந்த சனிக்கிழமை என்று நாம வாங்கக்கூடாத பொருள் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா எண்ணெய் வந்து சனிக்கிழமை அதாவது ஆயில் வந்து வாங்கக்கூடாது. சனிக்கிழமையில நல்லெண்ணெய் போன்ற எண்ணெய் வகைகளை வந்து நாம வீட்டுக்கு வாங்கி வரவே வந்து கூடாது. இந்த மாதிரி ஆயில் சம்பந்தப்பட்ட பொருள்களை நாம வீட்டுக்கு வாங்கினா உடல்நிலை அதாவது ஆரோக்கியம் பாதிக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. மிக கொடிய நோய்கள் தாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சாஸ்திரத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆனா சனிக்கிழமையில வந்து எண்ணெய் வாங்கி நாம தானமா வந்து கோவிலுக்கு வந்து கொடுக்கலாம். நல்லெண்ணெய் வாங்கி சிவன் கோயிலுக்கு தானம் கொடுப்பது அப்படின்றது நமக்கு இருக்கக்கூடிய பல ஜென்ம பாவங்களை வந்து போக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆனா நம்ம வீட்டுக்கு வாங்கி வந்தோம் அப்படின்னா கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும், கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமா வரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதனால எண்ணெய் வந்து ஆயில் வந்து சனிக்கிழமையில வீட்டுக்கு வாங்கி வராதீங்க. சனிக்கிழமையில எண்ணெய் தேய்த்து குளிக்கிறது அப்படின்றது கூட நமக்கு இருக்கக்கூடிய பலவித தோஷங்களை வந்து போக்கும். அதே சமயம் இந்த சனி பகவானுக்கு உரிய கருப்பியல் எண்ணெயை வாங்கி நாம தானமாகவும் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா அதாவது நாலாவதா சனிக்கிழமை வாங்கக்கூடாத பொருள் வந்து என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா காலணிகள், அதாவது செருப்பு வந்து சனிக்கிழமையில வந்து வாங்கக்கூடாது. அப்படி வாங்கினோம் அப்படின்னா வாழ்க்கையில் தோல்வி ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஆனா இந்த செருப்பை வந்து வாங்கி இல்லாதவர்களுக்கு நாம தானம் வந்து கொடுக்கலாம். அடுத்ததா சனிக்கிழமை வாங்கக்கூடாத பொருள் வந்து பாத்தீங்கன்னா வாகனங்கள் இந்த நாளில் வாங்கக்கூடாது. கார், பைக் அப்படின்ற வாகனங்களை இந்த நாளில் வந்து வாங்கக்கூடாது. சனிக்கிழமை வேற என்ன வாங்கக்கூடாது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இனிப்பு சம்பந்தப்பட்ட பொருள்கள் வந்து வாங்கக்கூடாது.
இந்த நாளில் இனிப்பு சம்பந்தப்பட்ட பொருள்களை வாங்குறது அப்படின்றது நம்ம வீட்டில் தரித்திரத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அடுத்ததா உளுந்தம்பருப்பு சனிக்கிழமை வந்து வாங்கக்கூடாது. ஆனால் உளுந்தம்பருப்பை இந்த நாளில் வாங்கி நாம தானமாக வந்து கொடுக்கலாம். இன்னும் ஒரு சில பொருள்கள் சனிக்கிழமை அன்னைக்கு வாங்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா துடைப்பம், வீடு துடைக்கக்கூடிய மாப்பு, வீடு சுத்தம் செய்யக்கூடிய ஒட்டடை குச்சி, குப்பை கூடை, முறம், இதையும் நாம சனிக்கிழமையில வந்து வாங்கக்கூடாது. இந்த பொருள் எல்லாம் பழசாகிட்டா கூட சனிக்கிழமை அன்னைக்கு இதை தூக்கி நாம குப்பையில வந்து போடவும் வந்து கூடாது. அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா கத்தரிக்கோல், ஊசி, அருவாமனை, சமையலுக்கு தேவையான தோசைக்கல் அப்படின்னு இரும்பு சம்பந்தப்பட்ட எந்த பொருளையுமே நாம சனிக்கிழமை வந்து வாங்கிட்டு வரக்கூடாது. ஆனால் ஏதோ ஒரு கட்டாயத்தின் பேரில் இந்த பொருள்களை வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து வந்துருச்சு அப்படின்னா நாம என்ன செய்யறது? ஒரு உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வீடு கட்டிட்டு இருக்கீங்க, இரும்பு சம்பந்தப்பட்ட பொருள் எல்லாம் சனிக்கிழமை அன்னைக்கு லாரியில் வந்து வந்துருச்சு, காசு கொடுத்து அதை நம்ம இறக்கி வச்சுதான் ஆகணும், வேறு வழியே கிடையாது அப்படின்ற நேரத்தில் என்ன செய்யறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இரும்பு கம்பியோடு சேர்த்து இன்னும் சில பொருள்களை கூடுதலாக நாம் வந்து வாங்கி வச்சுக்கணும். செங்கல், மணல், மரச்சாமான்கள் இப்படி ஒட்டு மொத்தமாக வந்து வாங்குறப்போ அது நமக்கு பிரச்சனையை வந்து கொடுக்காது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நேரம், காலம், சூழ்நிலை இது எல்லாம் சேர்ந்து சனிக்கிழமை அன்னைக்கு ஏதோ ஒரு இதுக்கு காரணத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு பொருள் உங்களை வந்து வாங்க வச்சிருச்சு. துடைப்பம், முறம், எண்ணெய் இந்த மாதிரியான பொருள்களையும் நீங்கள் மறந்து வந்து வாங்கிட்டீங்க அப்படின்னா என்ன செய்யறது? வீட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு முன்னாடி என்ன Parigaram பண்ணுறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொருள் கூட வந்து சேர்த்து ஒரு சின்ன எலுமிச்சம்பழத்தை வாங்கி வீட்டுக்கு வந்து கொண்டு வாருங்க. எந்த ஒரு தோஷமாக இருந்தாலும் அது வந்து நிவர்த்தி ஆக்கிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நாட்கள் கழித்து அந்த எலுமிச்சம்பழத்தை குப்பையில் தொட்டியில நீங்கள் தூக்கி போட்டுடலாம். அதற்காக வேணும்னே இரும்பு பொருளை சனிக்கிழமை வந்து வாங்கிட்டு எலுமிச்சம்பழத்தை அது கூட வாங்குறது வந்து தவறு. எதிர்பாராத சூழ்நிலை, ஏதோ மறந்து போய் இந்த பொருள்களை நீங்கள் வாங்கி வந்துட்டீங்க அப்படின்னா இந்த எலுமிச்சம் பரிகாரத்தை நீங்கள் வந்து கடைபிடிச்சிக்கலாம். அதில் தவறு எதுவும் கிடையாது. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி பெருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, சில பேருக்கு சனி சறுக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எதுவாக இருந்தாலும் நாம் தெரிஞ்சே இந்த தவறை வந்து செய்ய வேண்டாம். முன்னோர்கள் சொல்லி வச்சிருந்தாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஆயிரம் அர்த்தங்கள் வந்துட்டு இருக்கும். நம்ம முன்னோர்கள் சொல்லி வைத்த விஷயங்களை கடைபிடிக்கிறதுனால நம்ம குடும்பத்துக்கு நல்லது மட்டுமே வந்து நடக்கும், அந்த இறைவனுடைய பரிபூர்ண அருளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.